ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தயிர் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த தயிர் குழம்பு டேஸ்டியாக ஒரு 5 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த தயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு விஸ்கால நல்லா கலந்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்துட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ இந்த தயிர் குழம்புக்கு பச்சை மிளகாவும் இஞ்சியும் தான் சேர்த்து நம்ம அரைச்சி செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் தயிருக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தயிர் எடுத்திருக்கீங்களோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை நம்ம தயிரில் அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்து அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம தயிர் குழம்ப தாளிச்சிக்கலாம். ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதில் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் கொஞ்சம் போல் கருவேப்பிலை, 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிட்டேன். வதக்கிட்டு நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க தயிரை சேர்த்தாச்சு. சூப்பராக இருக்கும் அந்த தயிர் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்டியான தயிர் குழம்பு ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்காங்க கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம ThulasiMani Kitchen-ஐ